வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததால் புழல் ஏரி முழு கொள்ளளவை எட்டியது. நீர் துதும்பி ரம்மியமாக காட்சியளிக்கிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் ஒன்றான புழல் ஏரிக்கு ஏற்கனவே பூண்டி ஏரியிலிருந்து நீர் வந்து கொண்டிருந்ததால் படிப்படியாக நீர்மட்டம் அதிகரித்து வந்தது. அண்மையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக புழல் ஏரி முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. மூன்றாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் மூன்றாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு அடி உயரம் கொண்ட புழல் ஏரியில் நீர்மட்டம் இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு உயரத்தில் நிரம்பியுள்ளது. ஏரிக்கு நேற்று நானூற்றி எழுபது கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று அறுநூற்றி நாற்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. சென்னை குடிநீருக்காக ஏரியிலிருந்து நூற்றி எண்பத்தி நான்கு கன அடி திறக்கப்பட்டு வருகிறது. புழல் ஏரி முழு கொள்ளளவை எட்டியதால் உபரிநீர் திறப்பு நூறு கன அடியிலிருந்து முன்னூறு கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரியிலிருந்து வெளியேற்றப்படும் உபரிநீர் சுமார் பதிமூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் கால்வாய் வழியே எண்ணூர் கடலில் சென்று கலக்கிறது. வடகரை, கிராண்ட்லைன், சாமியார் மடம், வடபெரும்பாக்கம், மணலி, கொசப்பூர், சடையங்குப்பம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களின் வழியே உபரிநீர் செல்ல உள்ளதால் உபரிநீர் கால்வாய் ஓரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அறிவுறுத்தியுள்ளார். உபரிநீர் கால்வாய் அருகில் சென்று வேடிக்கை பார்ப்பதோ, செல்ஃபி எடுப்பதோ, ரீல்ஸ் பதிவிடுவதோ, குளிப்பதோ, துணி துவைப்பது போன்ற எந்த செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். கனமழை காரணமாக மீண்டும் நீர்வரத்து அதிகரித்ததால் உபரிநீர் திறப்பு மேலும் அதிகரிக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.